சீரான இரத்த ஓட்ட தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோ மூலியமாக திரு கோயமுத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறாரு. அதாவதுங்க, நமது உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இருந்தாவே எந்த நோயும் வராது, வந்த நோயெல்லாம் குணமாயிரும். அப்போ யாருக்கெல்லாம் சீரா ரத்த ஓட்டம் இல்லையோ அவங்களுக்கு தான் நோய் வருது, குணமாக மாட்டேங்குது. இதான் கான்செப்ட். அப்படி இருக்கும் பொழுது தியானத்தின் மூலியமாக நமது உடம்பில் உள்ள ரத்த ஓட்டத்தை சீராக எல்லா இடத்திலையும் செல்வதற்காக ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சி, ஒரு முயற்சி. சீரான இரத்த ஓட்ட தியானம் அப்படிங்கிற வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக கோயமுத்தூர் நியூரோதெரபிஸ்ட் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், சிறப்பாக கற்றுக் கொடுங்கள்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்ட மண்டலங்கள், அதற்கு தலைமை முக்கியமான உறுப்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இருதயம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான உறுப்பு. அதுதான் நமக்கு உடம்புக்குள்ள எல்லா பகுதிகளுக்குமே தேவையான ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்ணி நமக்காக வந்து கவனிச்சிட்ருக்குது. அந்த உறுப்பை நம்ம வந்து கவனிக்கிற மாதிரி இந்த பயிற்சி இருக்கும். கூடவே அந்த ரத்த ஓட்டங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்து அந்த ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் நம்ம வந்து கவனிக்க போகிறோம்.